Tube Tamil வணக்கம். போர்க்குற்ற நீதி விசாரணை மன்று ஐ சி ஜே குறிப்பிட்டதன் பின்னர் ரபா நகரத்திற்குள் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்ததன் பின்னதாக இஸ்ரேல் ரபா நகரத்தின் மீது குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தியதன் மூலமாக ஐ சி ஜேயினுடைய உத்தரவை மீறிய செயலை செய்திருக்கின்றது. இது சர்வதேச நாடுகளில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சர்வதேச நீதிமன்ற ஒன்றினுடைய தீர்ப்பை ஏற்று நடக்க மறுக்கின்ற இஸ்ரேலினுடைய செயல் ஒரு விளையாட்டு மைதானத்தில் மத்தியஸ்தரனுடைய தீர்ப்பை ஏற்க மறுத்து தனது பாட்டிற்கு விளையாடுகின்ற ஓர் அணியை போன்ற சூழ்நிலையை உருவாக்க, அத்தகைய ஓர் அணியை சரியான அணி என்று கைகளை தட்டி விசிலடிக்கலாமா என்பது இஸ்ரேலுக்கு உதவி செய்யும் நாடுகளுக்கு கெடிக்கலக்கத்தை ஏற்படுத்தியதன் பின்னதாக இப்பொழுது இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு வருகின்றோம் என்று கூறியிருக்கின்றது. இதற்கான முன்னேற்பாட்டு பேச்சுவார்த்தைகள் பிரான்சிய அதிபர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த வாரம் அளவில் பேச்சுக்கள் தொடரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பேச்சுக்கள் என்கின்ற நிலைக்கு இஸ்ரேல் எதற்காக திரும்பியது என்றால், ஹமாஸ் அமைப்பு ஏற்கனவே இஸ்ரேலினால் வழங்கப்பட்ட உப்புச்சப்பு இல்லாத ஒரு தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக நாடகமாடியதால் தான் இஸ்ரேல் இத்தனை பெரிய பொறிக்கிடங்கில் மாட்டிக்கொண்டது. மேலும் இந்த வழியே செல்லாமல் பேசி தீர்ப்போம் என்ற இடத்திற்கு வந்தால் ஹமாஸ் அமைப்பு இருக்கின்ற விடயத்தையும் விட்டுவிட்டு தலை தெறிக்க ஓடுமாக இருந்தால் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தலாம் என்பதற்காக இந்த இடத்திற்கு திரும்பி இருக்கின்றது என்பதை சிறு குழந்தை கூட அறியும். ஆனாலும் கூட இஸ்ரேல் உண்மையாக என்னதான் நினைக்கின்றது என்பதை நுணலும் தன்வாயால் கெடும் என்பது போல இஸ்ரேலினுடைய கடந்த இருபத்தி நான்கு மணி நேர நடவடிக்கையில் வீசப்பட்ட குண்டுகள் ஒரு சாட்சி. இரண்டாவதாக இஸ்ரேல் கூறியிருக்கின்றது, ரபா நகரத்தின் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது என்ற ஐ சி ஜேக்கு கள நிலவரம் எதுவும் தெரியாதென்று கூறியிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய போர்க்கால மந்திரி சபையை சேர்ந்த பெனி கென்ஸ் விலகப் போகின்றேன் என்று நாடகம் ஆடியவர் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார். ரபா நகரத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்த விரும்புகின்றது. ஆனால் பொதுமக்கள் அழியாமல் சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக இந்த தாக்குதல் நடைபெறும். நாம் யார் என்பதை இன்னமும் காட்டி முடிக்கவில்லை, அதை காட்டி முடிப்பதற்கான அனுமதியை தாருங்கள் என்று ஆண்டனி பிளிங்கனுடன் அவர் பேசியிருக்கின்றார். இந்த இடத்தில் சர்வதேச நீதிமன்றினுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதில் நாடுகளிடையே பிளவுபட்ட தன்மை காணப்படுகின்றது. இந்த பிளவை உருவாக்குவதன் மூலமாக சர்வதேச சட்டத்தை நீர்த்து போக செய்யலாமா என்கின்ற நிலைக்குள் நாடுகள் பிரவேசித்திருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு தலைவர் ஜோசப் பொரெல், நாம் ஐ ஐசிஜேயினுடைய பக்கமா இல்லை இஸ்ரேலினுடைய பக்கமா என்பதை இறுதியாக முடிவு செய்துவிட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் அமைந்திருக்கின்ற பெல்ஜியம் நாடு நாங்கள் ஐசிஜேயினுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று கூறியிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லோக்க ராஸ்முசன் இஸ்ரேல் கண்டிப்பாக சர்வதேச சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு உதவி செய்கின்ற இஸ்ரேலுடன் வர்த்தகம் செய்கின்ற நாடுகளுக்கு அது அவசியம் என்ற பொருளை அவருடைய கருத்து தந்தது. இதில் மறுபேச்சிற்கு இடம் கிடையாது, மறுத்தால் மிக பாரதூரமான விளைவுகளை இஸ்ரேல் சந்திக்க நேரிடும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவரும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் சபாநாயகராக இருந்தவருமாகிய சிறந்த அரசியல் விமர்சகர் மோன்ஸ் லுக்கடொப்ட் கூறுகின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட் தீர்மானம் நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகளினால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேலினுடைய பிரதமராக வந்து நீண்ட காலம் அதனுடைய பிரதமராக இருந்து அவருடைய நிகழ்ச்சி திட்டமே பாலஸ்தீனத்திற்கு இரண்டு ஸ்டேட்கள் உருவாக கூடாது என்பதற்காக படிப்படியாக ஒவ்வொரு கற்களாக தட்டி தட்டி அதை இல்லாமல் செய்கின்ற பாதையை நோக்கி வந்து இந்தளவு தூரத்தில் அழிவில் நிற்பதற்கான காரணமே அவர்தான் என்று குறிப்பிடுகின்றார். அன்று சர்வதேச நாடுகள் சொன்னதை அவர் மதிக்கவில்லை. பல தடவைகள் காசா மீது படையெடுத்திருக்கின்றார். இந்த படையெடுப்புகள் எல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையில் ஏற்படுத்தப்பட்ட தீர்மானத்தை இஸ்ரேல் மதிக்காது என்பதை காட்டிய வரலாற்றையும் அதை மதிக்காமல் நடந்த இஸ்ரேலுடன் வர்த்தகம் செய்த மற்ற நாடுகளினுடைய ஒழுக்கமற்ற நிலையையும் உலகிற்கு போட்டுடைத்திருக்கின்றது. இந்த நிலையில் இப்பொழுது மறுபடி நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் அங்கீகரிக்க வருகின்றன பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட்களை. ஆனால் இதை எப்படி இஸ்ரேல் மதிக்கும்? ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகளை மதிக்காத இஸ்ரேல் மேலும் மூன்று நாடுகள் அதிகரிப்பதனால் எதை காணப்போகின்றது என்பது கேள்வி. ஸ்பானியா, நோர்வே, அயர்லாந்து ஆகிய மூன்று நாடுகளும் முதலாவதாக அங்கீகரித்த காரணத்தினால் அவர்களுடன் ராஜதந்திர உறவுகளில் மிகப்பெரிய மோதலை ஏற்படுத்தி இருக்கின்றது இஸ்ரேல். எனவே இஸ்ரேலை பொறுத்த வரையில் நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வழங்கிய தீர்ப்பை ஏற்க தயாராக இல்லை. இப்பொழுது வந்ததை மட்டும் அவர்கள் எப்படி ஏற்பார்கள்? அதை ஏற்காமல் இருப்பதற்குத்தான் அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். போர்க்குற்ற நீதிமன்றின் தீர்ப்புகளை கூட மதிக்காமல் நடப்பதற்குத்தான் அவர்கள் முயற்சி எடுப்பார்கள் என்பது நேற்று தீர்ப்பின் பின்னதாக அவர்கள் வீசிய குண்டு சாட்சியமாக இருக்கின்றது. மேலும் இந்த இடத்தில் மோன்ஸ் லுக்கோடொப்ட் ஒரு கேள்வியை கேட்கின்றார். ஹமாஸிற்கு எதிராக போர் நடத்துகின்றீர்கள், அவர்கள் பயங்கரவாத அமைப்பு என்றால் மேற்கு கரைக்கு சென்று எதற்காக போர் நடத்தினீர்கள்? மேற்கு கரையில் பாலஸ்தீன யாசர் அரபாத்தினுடைய பி எல் ஓ அமைப்பினுடைய இளையோர் அணி தலைவர் மார்பன் பகாவுட்டியை எதற்காக கைது செய்தீர்கள்? கைது செய்து இருபது ஆண்டுகளாக விடுதலை செய்யாமல் எதற்காக வைத்திருக்கின்றீர்கள்? இதனுடைய நோக்கம் என்ன என்று அவர் கேட்கின்றார். சர்வதேச ரீதியாக இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வரப்படுகின்ற விடயங்களை ஏற்க மறுக்கின்ற தன்மை இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய எதிரிகள் மீது கொண்டு வரப்படுகின்ற சட்டத்தை நூற்றுக்கு நூறு வீதம் ஏற்கின்ற தன்மையும் இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு பயங்கரவாத அமைப்பு என்றால் அது சர்வதேச ரீதியாக வந்த கருப்பு பட்டியல் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றது இஸ்ரேல். இஸ்ரேல் போர்க்குற்றம் புரிந்திருக்கின்றது விசாரிக்க வேண்டும் என்றால் அதே சர்வதேசத்திடமிருந்து வருகின்ற விடயத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. எனவே இஸ்ரேல் சரியா தவறா என்பதை உலகம் அறிந்து கொள்ள மறுப்பது அதைவிட வேடிக்கையாக இருக்கின்றது என்பது இந்த கருத்தினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பிற்குத்தான் இதில் மிகப்பெரிய பாத்திரம் உண்டு என்று அவர் கூறுகின்றார். இஸ்ரேலை பொறுத்த வரையில் விட்டு கொடுப்பதனால் இஸ்ரேல் காணப்போவது எதுவும் இல்லை. ஆனால் ஹமாஸை பொறுத்த வரையில் விட்டு கொடுப்பதனால் தான் இந்த இடத்தில் வெற்றி பெறலாம். ஹமாஸும் பிடிவாதமாக நிற்குமாக இருந்தால் ஹமாஸினுடைய பிடிவாதம் இஸ்ரேலுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் என்று அவர் கூறுகின்றார். முன்னர் இஸ்ரேல் தீர்வு திட்டம் ஒன்றை வழங்கி இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற பொழுது ஹமாஸ் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று சொன்னவுடன் இஸ்ரேல் ஸ்தம்பித்து நின்றதும் சர்வதேச தீர்ப்புகள் இஸ்ரேலை நோக்கி சென்றதும் தெரிந்ததே. இப்பொழுது எல்லா தீர்ப்புகளையும் வாங்கிய இஸ்ரேல் சட்டென you turn எடுத்து ஹமாசுடன் யுத்த நிறுத்தம், கைதிகள் விடுதலை குறித்து பேசலாம் என்று திரும்பி இருக்கின்றது. இந்த இடத்தில் ஹமாஸிற்கு சரியான ஒரு ஆப்பை வைத்திருக்கின்றது இஸ்ரேல். ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய படைகள் முற்றாக வெளியேற வேண்டும், அதுவரை பணைய கைதிகளை விடமாட்டோம் என்று பேச ஆரம்பிக்குமாக இருந்தால் அன்று இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டத்தை ஏற்க தயார் என்று கூறியது ஹமாஸினுடைய ஒரு சதுரங்க காய் நகர்த்தல் மட்டும்தான் என்பதை உலகம் அறிவதற்கும் அமைதியாக இருப்பதற்கும் தாக்குதல் தொடர்வதற்கும் வாய்ப்பாக இருக்கும் என்றுதான் இந்த இடத்திற்குள் திரும்பி இருக்கின்றார்களே அல்லாமல் உண்மையான அமைதிக்காகவோ உண்மையான தீர்வுக்காகவோ அல்ல என்பதை ஹமாஸ் அமைப்பு புரிந்து கொண்டு இதற்கு ஏற்ப எப்படி அடுத்த பக்கமாக காயை நகர்த்தப் போகின்றது என்பது கேள்வி. அடுத்த பக்கமாக நகர்த்துவது மிக மிக கடினமான விடயமாகவே இருக்கும். ஆனால் இந்த அழிவிலும் ஒரு கடைசி நம்பிக்கை உடன் தான் பாலஸ்தீன மக்கள் இருக்கின்றார்கள். தமக்கான ஒரு தீர்வு கிடைக்கும், இரண்டு ஸ்டேட் தீர்வு கிடைக்கும் என்றுதான் அவர்கள் காத்திருக்கின்றார்கள். முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல் இழந்தும் எதுவும் இல்லை என்றால் அதில் என்னதான் அர்த்தம் என்ற விரக்தி நிலை அவர்களுக்கு வரும். மேலும் இஸ்ரேல் கடும் கோபத்தில் இருக்கின்றது. சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலுக்கு விழுந்த வரலாறு காணாத பேரடியாகும். அதன் பின்னதாக இஸ்ரேல் படையெடுத்து சென்றாலும் ஹமாஸை ஒழிக்க முடியவில்லை, பணைய கைதிகளை மீட்க முடியவில்லை. இதனால் இஸ்ரேல் மீது அதிருப்தி வளர்ந்திருக்கின்றது. இப்போது இஸ்ரேலிய பிரதமரும் படைத்துறை அமைச்சரும் போர்க்குற்றவாளிகள் என்று விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதை தவிர இஸ்ரேலை படை நடத்தக்கூடாது என்று ஐ சி ஜே கூறியிருக்கின்றது. இப்படி சகல வழிகளிலும் இஸ்ரேலுக்கு அடியே விழுந்திருக்கின்றது. ஹமாஸை சவுக்கால் அடிக்க புறப்பட்ட இஸ்ரேல் இப்பொழுது தானே தன்னுடைய சவுக்கால் தனக்கடித்த நிலைக்கு போயிருக்கின்றது. இனி இஸ்ரேல் பின்வாங்கி செல்லுமாக இருந்தால் மிகப்பெரிய அடியை சந்திக்க வேண்டி வரும். அதைவிட தாக்கி விடுவது நல்லது என்றே இஸ்ரேல் நினைக்கும். அதை நோக்கித்தான் அது நகரவும் முயலும் என்பதுதான் பெனி கென்சினுடைய ஆண்டனி பிளிங்கனுடனான உரையாடலின் பொருளாகும். மேலும் இரண்டு ஸ்டேட் தீர்வு வந்தால் அந்த பெருமை ஹமாஸையே சென்றடையும். இதுவரை நடந்த சம்பவங்களில் ஈரான் நாடு இப்பொழுது திருப்திப்பட்டபடி இருக்கின்றது இஸ்ரேல் மாட்டிக்கொண்ட காரணத்தினால். ஹவுட்டி ஆயுததாரிகள் இஸ்ரேலை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போரில் இஸ்ரேல் எங்கோ ஒரு தவறை விட்டுவிட்டது என்று நாளைய வரலாறு சொல்லக்கூடிய ராஜதந்திர தவறுகளையும் வியூக தவறுகளையும் இழைத்து விட்டார்கள். இதையெல்லாம் தீர்க்க வேண்டுமாக இருந்தால் ரபா நகரத்தை தாக்கவே வேண்டும் என்கின்ற நிலைதான் இஸ்ரேலினுடைய நிலையாக இருக்கின்றது. அதை தாக்க விடாமல் தடுப்பதுதான் ஹமாஸினுடைய வியூகமாக இருக்கின்றது. இதை வெல்வதற்கு ஒரே வழி ஹமாஸுடன் பேசுவதுதான் என்பது இயல்பான விளக்கம்தான். பிந்திய செய்திகளின்படி இஸ்ரேலினுடைய மோசாட் தலைவர் டேவிட் பர்னியா, சிஐஏனுடைய தலைவர் பில் பர்ன்ஸ், கட்டார் பிரதமர் ஆகியோர் இது குறித்து பேசியிருக்கின்றார்கள். தற்போது பாரிஸில் பேச்சுக்கள் ஆரம்பித்து விட்டன. அடுத்த வாரம் முறைப்படி பேச்சுக்கள் ஆரம்பிக்க போகின்றது. ஹமாஸை மடக்கப் போகின்றார்கள். இந்த இடத்தில் யாருமற்ற நமக்கு யார்தான் குரல் தருவார்கள் என்றால் இருக்கவே இருக்கின்றேன் நான் என்று பிரிட்டன் இஸ்ரேலுக்காக பாடியிருக்கின்றது. ஐசிஜே ஐசிசியினுடைய தீர்ப்புகள் சரியல்ல என்று கூறியிருக்கின்றது. போர் நிற்கவில்லை, ஹமாஸ் பணைய கைதிகளை விடவில்லை. இந்த இடத்தில் ஐசிஜேயினுடைய தீர்ப்பானது ஹமாஸ் அமைப்பிற்கு உற்சாகத்தை கொடுத்து அவர்களை பணைய கைதிகளை விடுதலை செய்ய முடியாமல் தடுக்கும் என்று பிரிட்டனுடைய அதிகாரிகள் கூறியிருக்கின்றார்கள். இப்படி இஸ்ரேலுக்காக வக்காலத்து வாங்குகின்ற பிரிட்டன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் போர்க்குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். அதை ஏன் தவறு என்று கேட்கவில்லை என்று கேட்டால் பிரிட்டனினுடைய இந்த கருத்து புஸ்வானமாகிவிடும் என்பதை சொல்ல வேண்டிய தேவையில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.